Hi friends, welcome to DR cookings. இந்த வீடியோவில் எப்படி ஜவ்வரிசி பாயசம் செஞ்சுக்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு டம்ளர் ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி சேர்த்துனதுக்கு அப்புறமா வந்துட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நான் இப்போ வந்து 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துட்டேன். ஒரு பவுலில் வந்துட்டு நம்ம ஜவ்வரிசி ஊற வச்சு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து அடுப்பில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு டம்ளர் ஜவ்வரிசிக்கு நான் 2 டம்ளர் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கூடவோ குறைவோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்ததுக்கு பிறகு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இன்னொரு கடாயில் வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றின பிறகு இந்த மாதிரி சேமியா எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு நெய்யிலே வந்துட்டு நல்லா வறுக்கணும். வறுத்து எடுத்துக்கலாம். சேமியா வந்துட்டு வறுத்ததுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ஜவ்வரிசி போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். வேக வச்சதுக்கப்புறமா வந்துட்டு சேமியாவை இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு 1/4 லிட்டர் பாலை வந்துட்டு காய வச்சு அரைச்சி அதை வந்து எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்ததுக்கப்புறமா வந்துட்டு ஒரு கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுனதுக்கப்புறமா அதில் முந்திரி திராட்சையை வந்துட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதை வறுத்து எடுத்ததுக்கப்புறமா வந்துட்டு நம்ம பாயசம் வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட வந்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரியும் திராட்சையும் வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஜவ்வரிசி பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற எல்லாருடைய நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.